Welcome back. தமிழ்ல பாத்தீங்களா கள்ளக்குறிச்சியில் சம்பவம். சரிங்க, அதாவது நேற்று நான் பஸ்ஸில் வந்துட்டு இருந்தேன். பக்கத்துல ஒரு பெரியவர் உட்காந்துருந்தாரு. உட்காந்துக்கிட்டு, தம்பி விஷயம் தெரியுமா அப்படின்னாரு. என்ன விஷயங்க அப்படின்னு, கள்ளக்குறிச்சியில இறந்துட்டாங்களாமா. அப்படியா, எதனாலங்க இறந்துட்டாங்கன்னு கேட்டேன். இந்த மாதிரி கள்ளச்சாராயம் கொடுத்துட்டாங்க, அதனால இறந்துட்டாங்க அப்படின்னு. ஏன்டா கள்ளச்சாராயம் குடிச்சா சாவாம என்னடா பண்ணுவாங்க, அதுக்கு நான் என்னடா பண்றதுன்னா, தம்பி என்ன தம்பி பொறுப்புணர்வு இல்லை, உங்க வீட்டுல இப்படி எங்க வீட்டுல யாரும் குடிக்க மாட்டாங்கப்பா அப்படின்னு. இருந்தாலும் உங்களுக்கு சமூக அக்கறை இல்லை, இருந்தாலும் இளைய சமுதாயத்தினர் இப்படிலாம் என்னமோ சொன்னானே, ரொம்ப தான் தோன்றித்தனமா இருக்கக்கூடாது அப்படின்னு ஏதோ அட்வைஸ் பண்ணான். இத பாரு, அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, என்ன இருந்தாலும் அது உங்க ஊரு தானப்பா அப்படின்னா. ஏன்டா சேலம் எங்க ஊருன்னு சொன்னா கூட லாஜிக்கு. நான் அந்த சேலம் ஆத்தூர் பஸ் ஸ்டாப்பிங் வீடியோல ஒண்ணு சொன்னேன் ஞாபகம். நான் கேள்வி கேட்டேன், யாரும் மதிச்சு கமெண்ட் பண்ணல. அதாவது பஸ் ஸ்டாப் ரயில்வே ஸ்டேஷனே இல்லாத ஒரு இடம், அது டிஸ்ட்ரிக்டா பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லி கேட்டேன். அது வேற எதுவும் கிடையாது, அந்த கள்ளக்குறிச்சி தான். கள்ளக்குறிச்சி ரயில்வே ஸ்டேஷனே கிடையாது, ஆனா அது டிஸ்ட்ரிக். ஆமா, உம் என்னத்த சொல்றது. சரிங்க, அந்த ஊர்ல இப்ப ஏதோ கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துட்டாங்களாமா. அந்த ஆள் சொன்னதுக்கு அப்புறம் நான் ஃபேஸ்புக்ல பார்த்தேன், நிறைய வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா அதுல மனசு புண்பட மாதிரி என்னன்னா, அதாவது இறந்தா பத்து லட்சம் தராங்க, அதனால நீ சாவு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கார அம்மாவே புருஷங்களை கொல்ற மாதிரி அப்படின்ற மாதிரிலாம் மீம் கிரியேட்டர்ஸ் பண்ணிட்டு இருக்கானுவ. மீம் கிரியேட்டர்ஸ் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, அவனுக்கு தேவைன்னா லைக்ஸ், கமெண்ட்ஸ், ஷேர்ஸ், அதுக்கோசரம் என்ன வேணாலும் பண்ணுன்ற மாதிரி பண்ணுவானுவ. ஆனா யாராவது ஒருத்தர் அப்படி பண்ணுவாங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்களேன். பத்து லட்சம் ரூபாய்க்கோசரம் ஹஸ்பண்டையோ அப்பாவையோ யாராவது இந்த மாதிரி கொல்றதுக்கு, அதாவது மீமா இருந்தாலுமே கொஞ்சமாவது ஒரு லாஜிக்கோ இல்லை ஒரு ஒரு மனசாட்சியாவது இருக்கணும். அங்க எதுவுமே இல்லை. எல்லாம் பார்த்து சிரிக்கணும், கெக்க பக்கன்னு சிரிக்கணும், அந்த இதை அமுத்துடணுன்றதுக்கோசரம் எல்லாம் போடுறாங்க. அவங்கள சொல்லி குத்தம் கிடையாது, அதை ஷேர் பண்றானுங்க பாத்தீங்களா. சரிங்க, அது எதுவோ போய் தொலைகிட்டோம். அந்த ஆள் சொன்ன மாதிரி சமூக உணர்வு இல்லையா நினைக்கிறேன். சமூக உணர்வு எனக்கு இருக்குது, நான் வந்து போறா போதுன்னு விட்றேன். ஏன்னா இப்போ சேலம் எவ்வளவு கிலோமீட்டரோ அதே தான் கள்ளக்குறிச்சியும். ஸோ கள்ளக்குறிச்சி நடந்தது எனக்கு தெரியாம இருந்ததே அது இப்போ இவ்வளவு பெரிய விஷயம் ஆயிடுச்சு. இப்போ அந்த ஆள் பேசும்போது என்கிட்ட உட்காந்துருந்தால, அவர் பேசும்போது, தம்பி அந்த போன்ல கொஞ்சம் பாருங்களேன் அப்படின்னா, நான் இப்படியே பிடிச்சிக்கிட்டேன். எதனால செத்தான்னு சொன்னேன் அப்படின்னு கேட்டேன். தம்பி கள்ளச்சாராயம் குடிச்சான், கள்ளச்சாராயம் குடிச்சதுனால மட்டும்தான் சாவறாங்களா, அப்ப நீங்களாம் குடிச்சதுக்கு என்னன்னு, அது குப்பலாரி மாதிரி நாறுது. அதாவது சரி கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துட்டாங்க, அப்போ நீங்க குடிக்கிறதெல்லாம் என்ன அமிர்தமா, அதனால மட்டும் சாக மாட்டீங்களா? ஒண்ணும் கிடையாது. என் ஃப்ரெண்டு டீ கடையில என்ன சொல்லுவானா, டீ அதாவது ஆனா டீ வந்து கிளாஸ்ல கொடுங்க, அந்த யூஸ் அண்ட் த்ரோ கப்ல கொடுக்காதீங்க, ஏதோ நோய் பரவுது, கேன்சர் வருது அப்போ இப்படின்னானா. அடுத்தது சிகரெட்டு, சிகரெட் அண்ணா பிளாக் சிகரெட் ஒன்று கொடுங்கண்ணா, சிசர் ஃபில்டர் ஒன்று கொடுங்கண்ணா, அதனால மட்டும் கேன்சர் வராதா?
எதுவும் சொல்றதுக்கு இல்லை. ஸோ இவனுங்க குடிக்கிறது சாகிறது இதெல்லாம் சரி, சமூக உணர்வாவே இருக்கட்டும். இன்னைக்கு என்ன பிரச்சனைனா, இந்த கம்பேரிசன் பண்ற இது என் கண்ணில் பட்டுச்சுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். ஏன்னா கம்பேரிசன் பண்றதே ஒரு கேவலமான விஷயம். நான் போன வீடியோல சொன்னேன், அந்த சூரி சந்தானம் இதுல சொன்னேன். எப்படி கம்பேரிசன் பண்றானுன்னா, விஜய் சாருக்கு இன்னைக்கு பர்த்டே. விஜய் சாரை பத்தி பேசும் முன்னாடி அவருக்கு ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். சார் தனிப்பட்ட முறையில எனக்கு ரொம்ப பிடிக்கும். உடனே விஜய் ஃபேனு, விஜய் சொம்பு அப்படி இப்படிலாம் எதுவும் நினைச்சுக்காதீங்க. நான் எந்த யாரோட ஃபேன்லாம் நான் சொல்லிட்டேன் முன்னாடியே. விஜய் சாரை தனிப்பட்ட முறையில் ஒரு நல்ல மனிதராக எனக்கு பிடிக்கும். ஆக்டரு அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. ஸோ விஜய் சார் நல்லா இருக்கணும். இப்போ ஐம்பதாவது பர்த்டேன்னு கேள்விப்பட்டேன். இன்னும் நூறு வருஷம் நல்லா இருக்கணும். நூற்றம்பதாவது பர்த்டேக்கு திருப்பி நம்ம விஷ் பண்ணணும்னு நம்ம நம்புவோம். அந்த அளவுக்கு நம்ம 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 நினச்சிக்கிறோம், வேண்டிக்கலாம், சரியா? ஸோ விஜய் சாரை என்ன பற்றி இழுக்கிறானுங்கன்னா, விஜய் சார் வந்து அந்த இடத்துக்கு, அதாவது என் பர்த்டே செலிப்ரேஷன் வேணாம், எனக்கு ஆகிற செலவை நீங்கள் அங்கே அந்த கள்ளக்குறிச்சி விஷயத்துக்கு கொடுங்க அப்படின்னு சொன்ன மாதிரி சொன்னாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க அவங்க ஃபேன்ஸ். ஏன்னா என் தம்பி தான் அந்த இப்படி காட்டுற கேமராவை அந்த சீன் வந்து காட்டுறா. அதாவது என் தம்பி தான் ஆத்தூர் நகர இணைத்தலைவர். அதனால என் தம்பி சொல்லுவான், இப்படிலாம் நடக்குதுன்னா அப்படிலாம் நடக்குதுன்னான்னு சொல்லுவான். ஸோ அப்படி சொல்லியிருக்காராமா. உடனே உடனே என்ன சொல்றானுவ, விஜய் சார் வந்து அரசியலுக்கு வராரு, அதனால இந்த மாதிரி பொய் நடிப்புலாம் அடிக்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாரு சும்மா தாறுமாறா இருக்க போகுது, அவரோட கண்ணில் இருக்குது, அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லிட்டு இருக்கானுவ. எதுக்கும் எதுக்கும்டா கம்பேர் பண்றீங்க? சரி, அவரோட விஷயத்த, அவரோட அரசியல் பத்தி நான் பின்னாடி சொல்றேன். அவர் நார்மலா ஒரு விஷயத்த சொன்னதை ஒரு மீம் நான் பார்த்தேன். என்னன்னா, பத்தாவது பாட்டில் நான் குடிக்க அண்டால கொண்டா சேஸ் அடிக்க. அது வந்து அந்த லியோ படத்துல ஒரு சாங் லிரிக்ஸு. அதுக்கு அதை வந்து போட்டு என்ன வந்து இன்ஸ்பயர் பண்ணிட்டீங்க விஜய்னா, நாங்க இனிமே பாட்டிலில் குடிக்க மாட்டோம், அண்டால தான் குடிப்போம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னை இன்ஸ்பயர் பண்ணி சொல்லிட்டு, அதாவது அதை டீஸ் பண்ணி போட்டிருந்தானுவ. ஏன் அதுக்கு முன்னாடி மாஸ்டர்ல கொயிட் பண்ணடா பாட்டு கேட்டது இல்லையா? அதாவது அப்படி விஜய் சார் சொல்றது மட்டும்தான் உனக்கு பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, நீ நல்லா வாட்ச் பண்ணு. விஜய் சார் படத்துல சாராயத்தை காட்டுறது கிடையாது, சாராயத்தையோ கள்ள சாராயத்தையோ. ஆனா நீ சொல்ற பாத்தியா, ஆண்டவர், இந்த சூப்பர் நட்சத்திரம், அவங்க கடை அவங்க படத்துல நீ பாத்திருக்கியா? சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, அதெல்லாம் என்னது? ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் என்னதை குடிச்சு பாடுவாங்க? பியூர் விஸ்கி, பிராண்டி, ஆல்கஹாலா. அதாவது அங்கிருந்தே அது ஆரம்பிக்குது. இப்போ ஓப்பன் the TASMAC வரைக்கும் வந்துருச்சு. சம்பந்தமே இல்லாம நீ விஜய் சாரை மட்டும், ஏன்னா விஜய் சாரோட வளர்ச்சி உங்க கண்ணுக்கு உறுத்துது. அதனால முன்னையாவது பரவாயில்ல, இந்த ஆக்டர் சமுதாயத்துல மட்டும் அவருக்கு ஆப்போனண்டா இருந்தானுங்க. இப்போ அரசியல்வாதிங்கன்னா ஆப்போனண்ட் ஆயிட்டாங்களா, அதனால விஜய் சார் மேல இருக்க வன்மத்தை கக்கறானு, வேற ஒண்ணும் கிடையாது.
அவரு அவர் வேலையை மட்டும்தான் பாக்குறாரு. படம் நடிக்கணுமா நடிக்கிறாரு, பொது சேவை செய்யணுமா செய்யறாரு. அவர் இப்ப இருந்து இல்ல, முன்னாடியே செஞ்சுட்டு இருக்காரு. அவரை நீ எதுக்கு எடுத்து அவரோட ஏன் வாடா வாடா தோழா வாழ்ந்து பார்ப்போம், அதாவது வாழும் வர மத்தவனை மதிப்போம் படா, மதிச்சு புட்டா வாழ்ந்து பின்னும் இருப்போம் படா, இன்னைக்கு என்ன கிழமை நாளைக்கு என்ன கிழமை, நிறைய அதாவது விஜய் பாட்னாவே அதுல ஒரு கருத்து இருக்கும். அதை விட்டுப்புட்டு நீ எடுத்தோன்னே நீ எதுக்கு நீ லியோவை மட்டும் பாக்குற இல்ல மாஸ்டர் பாக்குற, நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்ல. சோ அவரு எது எதை பார்க்கணுமோ அதை பாக்குறது இல்ல. பாசிட்டிவ் விட்டு வெறும் நெகட்டிவ் மட்டும் ஒன்று பார்த்தேன்னு வையேன், நெகட்டிவ் மட்டும் தான் மைண்ட்ல ஏறும். சரிங்க, இப்ப விஜய் சாரோட அரசியல் நான் சொன்னேன்ல, அதை பத்தி பேசுறதுக்கு எனக்கு ரைட்ஸ் கிடையாது. எனக்கு தோன்ற ஒரு விஷயத்த சொல்றேன். இப்போ நம்ம ஆண்டவரே எடுத்துக்கலாம். ஆண்டவர் வந்து ஜெயிச்சாரா இல்லையான்னு தெரியல, ஆனா இந்த பேட்டரி வெளிச்சம் இந்த சார்ஜ் எல்லாம் ஏற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு பெரிய வெளிச்சத்தோட போய் சேர்ந்துக்கிட்டாரு, சோலார் பேனலோட. ஸோ அவரே அப்படி சேரும்போது நல்லா வாட்ச் பண்ணிங்க. நீங்க விஜய் சார் வந்தவொடனே விஜயகாந்த் மாதிரி ஆக போகுது, ஆண்டவர் மாதிரி ஆக போகுது, சரத்குமார் சார் மாதிரி ஆக போகுது, எது ஏதோ சொல்றாங்க. நீ நல்லா வாட்ச் பண்ண. விஜய் சார் இப்ப வந்ததுல இருந்து இரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு இன்னும் சாலிடா ரெண்டு வருஷம் இருக்கு. இன்னும் எத்தனையோ விஷயம் மாறப்போகுது. இன்னொன்னு, இப்போ நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சாங்க பாத்தீங்களா, அதுக்கு ஆப்போசிட்ல ஒருத்தலாலும் ஜெயிக்க முடியலன்னு சொல்றாங்கல்ல. ஜெயிக்க முடியாம போனதுக்கு காரணம் அங்க நிலையான ஒரு லீடர் இல்ல. இன்னொன்னு விஷயம் நல்லா வாட்ச் பண்ணுங்க. இப்ப எப்படி விஜய் சார் படத்துல சமீபமா அந்த எல்லா படத்துலயுமே அந்த லீஃப் லீடரோட ஒரு ரெஃபரன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். பாத்தியாரு கித்தியாருன்னு ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டு அங்க ஒரு ரெஃபரன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஒண்ணும் கிடையாது. விஜய் சார் நான் நான் அந்த இடத்துல நான் போய் ஜாயின் பண்ண போறேன்னு சொல்லு ஒரு வார்த்தை மட்டும் சொன்னாரு வைங்களேன், என்ன ஆகும் தெரியுமா? ஒண்ணும் கிடையாது. அங்க கட்சியில இருக்கவங்க பூரா விஜய் சார் சப்போர்ட் அடிச்சிருவாங்க. அதுக்கு மேல நாற்பது நாற்பது இல்ல, நாற்பதுல நாலு கூட உன்னால வேலைக்கே ஆகாது. விஜய் சார் ஃபேன் பேஸ் பார்த்துருக்கீங்கல்ல, இங்க கேரளா சொல்லவே வேணாம். அந்த ஃபேன் பேஸும் இந்த அந்த வெல் மெச்சூர்டு அந்த அந்த இன்னொரு கட்சிக்காரங்களும் சேர்ந்தாங்கன்னு வைங்களேன். ஏன்னா அந்த கட்சி ஃபுல் அண்ட் ஃபுல் அது நடிகர்களை நம்பியே இருந்துச்சு. ரெண்டு நடிகர்களை நம்பி அவங்க ஓட்டு போட்டாங்க இது வரைக்குமே, சத்துணவா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும். இப்போ விஜய் சாரும் அந்த நான் நான் அதே கட்சியில நான் போய் நான் காப்பாற்ற போறேன்னு சொன்னாருன்னு வைங்களேன், கன்ஃபார்ம் நீ அப்புறமே நீ எத்தனை பரம்பரையா இருந்தாலுமே அங்க நீ ம் ஸோ அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு ஐடியா இருக்குமா இல்லையான்றது எனக்கு தெரியாது. அவரை நீ வம்புக்கு இழுக்கிறது தேவையில்லாத வேலைன்னு எனக்கு தோணுது. ஓ விஜய் சார் பர்த்டே அன்னைக்கே இப்படிப்பட்ட விஷயம்லாம் நடக்குது. ஒன்றும் கிடையாதுங்க. நீட் எக்ஸாம் நீட் எக்ஸாம்னால அனிதான ஒரு பொண்ணு இறந்து போச்சு. அது இறந்து போனப்ப எல்லாரும் டாட் போட்டுன்னு, என்னடா என் தங்கச்சிரா என் என் பேத்திரா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ராவடி பண்ணானுவ. ஆனா இப்ப என்ன தெரியுமா நடக்குது? நீட்ல எங்க ஸ்கூல் தான் அங்க ஃபர்ஸ்ட், எங்க எங்கெல்லாம் சேர்த்து விடுங்க. எனக்கு தெரிஞ்சவங்களே ஐயோ நீட்ல எங்க கரெக்டா ஃபர்ஸ்ட் கிளாஸ் மார்க் எடுக்கணும் அங்க பாருங்க எல்லாருமே டாக்டர் படிக்கிறாங்க. டாக்டர் படிச்சு என்ன சரி சரிங்க, எதுவும் சொல்றதுக்கு இல்லை. இவனுங்களுக்கு தேவை டிஆர்பி தான். இப்ப நீ என் விஷயத்த மட்டும்தான் நீ பேசணும். டிஆர்பிக்கோசரம் காட்டுல நிறைய கிடக்கும், அதை கூட சாப்பிடுவானுங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். எனக்கு பொறுப்புணர்வு இருக்குதான்னு கேட்டானுவ. என் பொறுப்புணர்வுலாம் இதுதான். எனக்கு வந்து ஐயோ அப்படி இப்படி எனக்கு போய், ஏன்னா நான் தான் சொல்றேன்ல, எனக்கு இருக்கிற அந்த தொள்ளாயிரத்தி முப்பது பேர்த்துக்கும் நான் உண்மையா இருக்கும்னு நினைக்கிறேன். வேற யாரும் வந்து எனக்கு அவார்டோ எதுவும் எதுவும் தரப்போறது இல்லை. ஸோ விஜய் சார் பர்த்டேக்கு நல்லா இருக்கட்டும். இதுக்கு மேல நம்ம வந்து சொல்றதுக்கு இல்லை. ஒரே ஒரு விஷயம்தான், கள்ளச்சாராயம், சாராயம், பிராண்டி, விஸ்கி, ஜின் எதுவா இருந்தாலுமே அது கன்ஃபார்ம், அது விஷம் தெரிஞ்சே தான் அதை பண்றீங்க. ஸோ கேட்டா கவலையை மறக்க குடிக்கிறேன் அப்படியா? கவலை எல்லாத்துக்குமே இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. அதாவது கவலையை மறக்க குடிக்கணும்னா, அதாவது நான் என் பாயிண்ட் ஆஃப் வியூலன்னு சொல்றேன். அதாவது பொன் லவ், அந்த ஒரு பொண்ணை விடவா ஒரு அடிக்ஷன் இருக்க போகுது. அதாவது ஏன் நார்மலாக கேட்குறேன், ஒரு பொண்ணோட அடிக்ஷன் இருந்தா வேற எந்த அடிக்ஷனுமே நம்ம மைண்ட்ல தோணாது. நம்ம நம்ம சேனலோட டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, அதான் இருக்கும், always teetotal only because of this addiction இருக்கும். பொண்ணை விட பெரிய அடிக்ஷன்லாம் வேற எதுவுமே கிடையாது. பொண்ணு உண்மையா லவ் பண்ணா வேற எதுவும் பண்ணணும்னே தோணாது. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எந்திரிச்சு ஓடுவோம், அப்படிதானே? ஸோ ஒரு பொண்ணுக்கு உண்மையா இருக்கவங்க கன்ஃபார்ம் குடிக்க மாட்டாங்க. பொண்ணு ஏமாத்திருச்சு அதனால குடிக்கிறோம் அப்படின்றாங்க. பொண்ணு தான் ஏமாத்தவே ஏமாத்த மாட்டாங்க. நமக்கானவனா நம்ம கிட்ட கன்ஃபார்ம் திருப்பி வருவாங்க. நீ எதுக்கு சம்மந்தமே இல்லாம குடிச்சுட்டு அதை பொண்ணுங்க மேல பழி போட்டுக்கிட்டு, தயவு செஞ்சு குடிக்க வேணாம். இத எப்படி சொல்றது, இல்ல குடிக்காமலே இருக்க முடியும்னா இருக்காமலே எங்களால் இருக்க முடியாது, என்ன பிரதர் பண்றதுன்னா, உடனே அடிக்கடி குடிக்காதீங்க, அக்கேஷனலா குடிங்க, அளவா குடிங்க. வேற என்ன சொல்றது, இது ரெக்வஸ்ட் கிடையாது, ரொம்ப ஒரு பெக் மாதிரி நினச்சிக்கோங்க. வேற எதுவும் நான் சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா நம்ம உயிருக்கு பத்து லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா ஆசைப்பட்டு உயிரை உண் பத்து லட்ச ரூபாய் நம்ம பத்து கோடி நூறு கோடி கொடுத்தா கூட நம்ம உயிருக்கு அது பிறப்பு நாள் கிடையாது. ஏன்னா நம்ம இன்னும் சரிங்க இது ஏதோ பேசிட்டு இருக்கேன், வேற கண்டென்ட்டோட வரேன். என் பொறுப்புணர்வு இவ்வளவுதான். இதை நம்புறது நம்பாது உங்க இஷ்டம்.